துணையாரம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
நீயே கதியென போற்றுமே கண்பாரம்மா அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அனைவருக்கும் அளிப்பவளே.
ஆனந்த வாழ்வதல்லை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே
கற்பகமே
கற்பகமே. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே
கடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவழி வாய்த்தேகளும் நின்று கோவிலிலே.
சிலை வடிவாக நின்று உலகேழும் காப்பவளே. சிலை வடிவாக நின்று உலகேழும் காப்பவளே, சிலை வடிவாக நின்று
உலகேழும் காப்பவளே
செண்பமலவேணி வண்ணன் மகிழும் உமையவளே.
செம்பவள வேணி வண்ணன் மகிழும் உமையவளே.
செண்பமலவேணி வண்ணன் மகிழும் உமையவளே.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மானியே.
கற்பகமே அம்மா.
அம்மா அம்மா.
ஆஹா, அருமையான இடம், அற்புதமான கலைஞர்கள் சொல்லுவாங்க, நீரின்றி அமையாத உலகேனின் யார் யாருக்கும் வானின்றி அவன் சிறப்பு. சிறப்பான இடத்துல ஐவகை இடத்தின் முதலிடம், ஆண்டோர் வகித்திட்ட புகலிடம், சான்றோர் புகழ்ந்து போட்டும் குறிஞ்சியில ஒரு பெண்மகள் எனக்காக வந்து என்னையே நினைச்சுக்கிட்டு, ஆமா கை தாய் என்று போற்றுவோம், மெய் தாய் என்று போற்றுவோம், செவிலி தாய் என்று போற்றுவோம். ஆனா பெத்த தாய் மட்டும் ஒரு வார்த்தை கூட சொன்னா எடுத்தெறிஞ்சு போற இந்த காலத்துல என்ன தவறு செய்தாலும், என்ன தப்பு செய்தாலும், என்ன வன்கொடுமை செய்தாலும் நம்மளை எல்லாம் பாரபட்சம் பண்ணாமல் சுமக்கின்ற தாய் போல் காட்சி கொடுத்து ஒரு பக்தன் கேட்டாரா கடவுளை பார்த்து, கடவுளை பார்த்து, ஆமா. அப்ப என்ன சொன்னாங்களா, சாமி நாங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள், தூரத்துல நிக்கிறோம், காட்சி கொடுக்குறீங்க, காசு இல்லாத பக்தர்கள், காசுள்ள மனிதர் எல்லாம் உன் பக்கத்துல நிக்கிறாங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் ஆண்டவன் நேரில் வர்றாரு, அசரீரியா சொன்னாரா, அதாவது தாயை சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னு நாங்க சொன்னோம், நீங்க வணங்கல. அதாவது தாயை வணங்கல. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொன்னோம், நீங்க கேட்கல. எங்களை நீங்க காட்சி பொம்மையாக்குனீங்க, ஒரு மூலையில உட்கார வச்சீங்க, நீங்களே தேடி வச்சீங்க, நீங்களே நாள் குறிச்சீங்க, நீங்களே ஆட்டை வெட்டிங்க, மாட்டை வெட்டிங்க, கோழியை வெட்டிங்க, குஞ்சை வெட்டுங்க. கோழி குஞ்சுதாங்க, பட்டா குஞ்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல மக்கள்கிட்ட. சதா சர்வகாலம் இந்த வள்ளி திருமணம் நடக்குதுன்னா அது பெரிய ஒரு விஷயம்னா தெய்வீக கூத்து. சிந்தா மேலூர் பல்லவராயம்பட்டி சந்தாமரக்க அலையில மயங்கி, அருமை தம்பி முத்துராஜ் அலையில மயங்கி, மச்சான் அலையில மயங்கி, பிரகாஷ் அலையில மயங்கி வைக்கல. ஒரு தெய்வமான கூத்து, ஐதீக கூத்து. ஆமா, அந்த முத்தாளம்மன் சார் வந்திருக்கோம். பல முறை வந்திருக்கேன். சில ஒரு அஞ்சாறு வருஷமா வர முடியல. இந்த வாய்ப்பினை மறுபடியும் மறுபடியும் கொடுத்த அன்பு உறவுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி சிங்கா, தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை சுமக்கின்றாள்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் நம்மை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
தீபவதியாய் வருவாள், நம் தாகம் தீர்த்தே மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவாள், தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
தீபவதியாய் வருவாள், மக்கள் தாகம் தீர்த்தே மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தருமத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள்.
அவரினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே இருப்பார்.
தாயில்லாமல் நான் இல்லை, தூய நிலமாய் கிடப்பாள், அவள் தோளில் நம்மை சுமப்பாள்.
தூய நிலமாய் கிடப்பார், நம் தோளில் நம்மை சுமப்பார்.
தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
தாயில்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், தமிழ் மூச்சினிலே கலந்திருப்பாள் இருப்பாள்.
ஏக வீதியில் நடப்பால் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார்.
மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
மலைமுடி தொடுவாள், மலர் மனம் பெறுவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
தாயில்லாமல் நான் இல்லை, ஆதி அந்தமும் அவள்தான், நம்மையாளும் தெய்வமும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், தன்னையாளும் நீதியும் அவள்தான்.
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்பு முத்தாரம்மா. அந்த தாயில்
இல்லாமல் நான் இல்லை.
நாரதர் மிகவும் நல்லவர், நன்றி என்ற சொல்லுக்கு இலக்கணமானவர். எந்த சமயத்திலே இந்த வள்ளி நடையை நம்ம இடத்துல எடுத்துரைத்து சொன்னாரோ அது முதல் இந்த மனம் கட்டு கிடக்காமல் என்னையை மீறி இழுத்து வந்து சும்மா கிடந்த சொல்.
டீ சாப்பிடுச்சா? ஏய், ஆயிரம் சாப்பிட்டியா? சாப்பிட்டு சாப்பிடு.
அருமையான சிறப்பு. ஆயிரம் மலர்கள், மலர்களே மலர்கள். இருப்ப அழகழகாக. அன்பு அண்ணா பழனிசாமி அவர்கள் இந்த தாய்மையின் பாராட்டி எனக்கு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு அன்பளிப்படுத்திருக்கார்கள். மனமார்ந்த வணக்கம். அந்த மாதிரி இங்க பாத்தீங்கன்னா எத்தனை சிறப்பு இருந்தாலும் ஒன்னாம் ஜாமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு மச்சான், ரெண்டாம் ஜாமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு.
நடு சாமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. நடு சாமத்துக்கு
அதுதான் மூணாம் மாசம் மூணாம் ஜாமம். அதனால நடுசாமத்திலே சாமந்தி போ ஆளே அசத்துது, இந்த நெஞ்ச உசுப்புது.
நடுசாமத்திலே சாமந்திப்போ ஆலே வசத்துது, இந்த நெஞ்சு உசுப்புது. நல்ல ராத்திரியில் போதிரி நான் பார்த்து ரசிக்குது, கட்டில் வாழ ருசிக்குது. இந்த மாலை மயக்கம்தான் அதிகால மறைக்கும் தான், அன்பு போட்டல் கணக்கு தான் சொல்லி காட்டு எனக்கு தான். முதன் முதலா விதவிதமா சுகமே.
சாமத்திலே சாமந்தி பூ ஆட அசக்குது,
எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எழுப்புங்க. சின்ன இடை நானும் தொட்டு தீண்டுமதில் நானும் விட்டு, சின்ன இடை நானும் தொட்டு தீண்டுமதில் நானும் விட்டு, நான் ஒரு கிழக்கத்தில ரதம் படிக்கிற நேரம் சித்திரப்படையும் என்ன நிமிஷமும் நானும் சொன்னேன். ஆனந்த செட்டி குடிசையில் அலை அடிக்கிறது காலம். உன்னை எண்ணி எங்கி இருந்தேன், உன்னிடத்தில் என்ன இழந்தேன்,
என்னை ஏங்கி இருந்தேன், உன்னிடத்தில் என்னை இழந்தேன்,
கண்ணிரண்டு பூத்து கிடந்தேன், கத்து வர காத்து கிடந்தேன், வாலிப தவம் இருந்த வேலை வந்ததையா அந்த லட்சுமி இனி ஒன்னா விடுவேன்.
நடுசாமத்திலே சாமந்தி பூவாழ அசக்குது,
பொருள்கள் போலே
புதுமணி தேனே
வாவெண்ணிலா
ஒரு தீ கொண்டு வா, செந்தேனிலா புதுசி கொண்டு வா, பொன்னாரும் பூவாரம் கந்தூரம் சிங்காரம்.
பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேனே,
ஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே வசந்த காலம் தேடி வந்திடு.
மதகராக பாட வாழ்ந்திடே.
பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே.
தான் போடு மல்லிகைக்கு வாசம் கூட முன்கதவு தான் போடு மல்லிகைக்கு வாசம் கூட மாப்பிள்ள மனசுக்குள்ள மனை தெரிஞ்சிடு ஆசை ஆசை அங்கும் இங்கும் கில்ல கில்ல ஆசையில துள்ள துள்ள வீட்டுக்கு வெளியே செல்லுது மலை கொழுங்கிற கோச வஞ்சி பொண்ணு வாழ கொடுத்து வித்தைகளை கட்டுப்படுத்து
திறந்து வித்தைகளை கட்டுப்படுத்தி
வஞ்சி பொண்ணு வாழ கொடுத்து வித்தைகளை கட்டுப்படுத்து
போதை கிளப்புதடி பூவே உன் மனசு.
விரல் நுண்ணிதா உடல் முழுதும் வருமோ
சாமத்திலே சாமந்தி பூ ஆள அசத்துது.
இந்த நெஞ்ச உசுப்புது நல்ல ராத்திரியில் பூத்திரினா பார்த்து ரசிக்குது கட்டில் பாட ருசிக்குது. தனனா நனனா நனனா தானே நானனா தனனா தனனா ஏன் வந்தால், எதற்காக வந்தால்? மூப்பில்லா குமரி வாழ்க்கை, துணையில்லா அரசர் வீரம், காட்புல்லா விளைந்த பூமி, கரையில்லா விருந்த ஏரி, குளத்திலான் கொண்ட கோலம், குருவிலான் கற்ற ஞானம், இவை அனைத்தும் ஆட்பில்லா சபட போல அழியும் என்பதற்கு எனக்கு தற்காத்து தற்கொண்டு பேணி தகை சான்றோர் சொற்காத்து சோர்விலான் பெண் என்ற சொல்ல கிணங்க தன்னையும் காத்து இந்த கானகத்தில் ஆயன ஓட்டுகின்றார். ஆலோலம் சொல். சிரித்தாள் தங்கம் பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் இந்த மனதை, வளர்த்தேன் வளர்ப்பேன் உங்கள் உறவை. சிரித்தால் தங்க பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் இந்த மனதை, வளர்த்தேன் வளர்த்தேன் உங்கள் உறவை. மார்கழி பனி போல் உடையணிந்து செம்மாதுளம் கனி போல் இதற்கணிந்து, மார்கழி பனி போல் உடையணிந்து செம்மாதுளம் கனி போல் இதற்கணிந்து, கார்குழலாலே இடையந்து காத்திருந்தாலே என்னை நினைந்து, அழகெனும் வடிவில் நிலையிழந்தேன், இந்த பெண்மகள் வடிவில் என்னை மறந்தேன். படகியம் ஏனோ தலை குனிந்தேன பருவத்தின் முன்னே முகம் சிவந்து அடடா அடடா என்ன புதுமை கொடுத்தேன் எந்த மனதை வளர்த்தேன் வளர்ப்பேன் உங்கள் உறவை. கயல்விழி இரண்டில் பகல வைத்தேன் அதில் காதல் என்றொரு விதை விதைத்தேன். கயல்விழி இரண்டில் பகல வைத்தேன் அதில் காதல் என்றொரு விதை விதைத்தேன். காலமறிந்து கதிரவ போமா காவிய உலகில் குடியிருப்போமா. பஞ்சனை காலத்தில் பூமித்து அதில் பவள நிலாவை அலங்கரித்து கொஞ்சிடம் இரவை வளர்ப்போமா. சுகம் கோடி கோடியாய் குவிப்போமா. இதுதான்
பதுமை.
அடடா அடடா என்ன புதுமை கொடுத்தேன் எந்த மனதை வளர்த்தேன் வளர்ப்பேன் உங்கள் உறவை. படி இல்லாத மார்கழியா, படை இல்லாத வண்ணமனம், இனிப்பில்லாத முக்கனியா, இசை இல்லாத முத்தமிழா, இசை இல்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண்மனமா. முத்துராஜு, நீ எந்த கண்டி வச்சிருக்கியா நீ?
ஆ சொல்லுங்க. என்னது ராமநாயகம் தானே?
பக்கத்துல. ஆமா, இருபத்தி ஒண்ணு இருக்கு, இருபத்தி ரெண்டு இருக்கு, இருபது இருக்கு, இருக்கு இல்லையா, இருபத்தி நாலு இருக்குல்ல மிருதங்கம்.
நிறைய இருக்கு.
அந்த மாதிரி இருந்தாலும் பாத்துக்கலாம், ஒரு ஓர வஞ்சகத்தை படைச்சவனுக்கு ஆனா படைச்சு, அழக படைச்சு, வீரத்தை படைச்சு, விவேகத்தை படைச்சு, திறமையை படைச்சு, எல்லாத்தையும் படைச்சு, ஆசை மட்டும் அங்கே மூட்டை மூட்டையா வச்சுட்டானே.
என்னது? படைச்சு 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 படைச்சு. என்ன சாராய முட்டையாவா?
சொல்லுங்க. அதாவது இந்த ஆசை என்பது பெண்மை தன்மைக்கு தான் அதிகமா, இல்ல அவங்களுக்கு தான் அதிகமா.
அளவோட இருக்கணும். ஆமாம்மா,
நம்ம அந்த விஷயத்தை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆசை வந்தா நீங்க சொல்லுங்க, யாரா மறுத்து சொல்லுங்க, இல்ல ஆண்மை தன்மைக்கு தான் அதிகமா சொல்லுங்க.
பெண்மை தான்
ஆசை வந்தா தான் சொத்து வருது. அதை அடக்கியாளது பெண்கள் தானா? ஆசையை அடக்கியாளது பெண்கள் தானா? நம்ம போய் வந்தோம்னா அப்படியே மண்டையை வெட்டிடலாம், பெருமணம் மாதிரி வெட்டிடலாம்.
கோடு போடுறாங்க.
ஆமா, ரோடும் போடுறாங்க, புல்டு வாத்திரி இல்லாம போடுறாங்க.
ரோடு போடு, பஸ்ஸு காரெல்லாம் வேணெல்லாம் போடுது.
ஆசை வந்தா தான் சொத்து வருது, ஆசை வந்தா தான் சுகம் வருது, ஆசை வந்தா தானே மனுஷன் ஆகிறோம், ஆசை வந்தா தானே மனுஷன் ஆகிறாங்க. அதுக்கு தான் வகுத்தான் அந்த வான்புகழ் வள்ளுவன். ஆசையிலே பிறக்கக்கூடிய துணிவு, அந்த துணிவிலே பிறக்கக்கூடிய தெளிவு, அந்த தெளிவிலே பிறக்கக்கூடிய அறிவு, அந்த அறிவிலே பிறக்கக்கூடிய வெற்றி. அந்த ஆசை எப்ப வரும்?
எப்ப வயசுல தான்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுவா, அம்மா அம்மாடி அவன் என்னைய நினைச்சு மச்சான் முளைச்சு பாருங்க.
சொல்லியிருப்பானே சொல்லியிருப்பானே. ஏன் வந்தேன்னா நான் வந்து அஞ்சு வயசுலேயே அரியா பருவத்திலேயே அவர் நினைச்சிட்டேன்னு சொன்னா இல்லையா? நீ பாத்தீங்கன்னா பெரியவங்க தான் தெரியும். ஒரு காலத்துல மூணு வயசுல அஞ்சு வயசுலேயே மாப்பிள்ளைக்கு பெண்ணுக்கும் கோழி அரிசி போடுவாங்களாம். போட்டிருக்காங்களா யாராவது? உண்டாது உண்டு. ஏன் தெரியுமா? அழகா சொன்னார் மாப்பிள்ளை விளக்கமெல்லாம். இந்த நிகழ்வு ஏன்னா இன்னைக்கு பெண்களை பற்றி அழகா ஆண்டவன் எவ்வளவு அழகா கொடுக்குறேன். கல்விதான் அழகுன்னு சொன்னாங்க, அதை விட எத்தனையோ அழகெல்லாம் இருக்கு. அப்படி படிக்க வச்சு பட்டம் வாங்கி சுமந்து வரும்போது பட்டத்தை மட்டுமா சுமந்துட்டு வர்றாங்க, திட்டம் போட்டு ஒருத்தனை பற்றி சுமக்கிறான், ஒன்னு ஒருத்தையும் சுமக்கிறான், சுமந்து வர்றாங்க. அந்த மாதிரி அந்த இளம் பருவம் வர்றதுக்கு முன்னாடியே இவருக்கு இவதான், இவளுக்கு இவன் தான் அந்த உண்மையை பதிவு செய்யறாங்களாம். அப்ப மாற முடியாது. நொண்டியா இருந்தாலும் அவன் தான் மாப்பிள்ளை, கண்ணு கூட இருந்தாலும் அவன் தான் பொண்ணு, அதுல மாற்றமே கிடையாது. ஆமா, அவன் குறையா வெளியே சொல்லாம இவன் குறைய அவன் வெளியே சொல்ல வச்சு காப்பாங்களாம். அந்த மாதிரி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுவா, சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுவா அம்மா அம்மாடி. அவ என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு கண்ணு சிவந்தா சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது
சாமந்தி பூ வெடிச்சது,
ஆனந்தவாசம் மணக்குது, ஆசையில் இலவசம் கொடிகட்டும் இது நல்ல நேரம்.
மனசு கணக்குது, சின்ன பொண்ணுதான் விற்கப்படுது அம்மா அம்மாடி.
அவ கண்ணுக்குள்ளதாம் என்ன அடிக்குது சும்மா சும்மாடி. ஆலவிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா.
ஆடையில மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் தேனெடுத்து ஒரு கதை நான் சொல்லவா.
நூலிடையில் போல் விழுந்து பிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுள பூவின் வாசனை தேடும் மஞ்சள் இளவையிலே என் தேவா. சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுவா அம்மா அம்மாடி. அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி, காதலனை தேடி வந்த கன்னி பருத்தி, ஏழு மீண்டும் ஆடுகின்ற பூவினிலா மீண்டும் நான் படிக்கும் நூலகம், நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி.
தாகம் கொண்ட தாமரைக்கு தாமரைக்கு தாமரைக்கு
கொண்ட தாமரைப்பூ
தாகம் கொண்ட தாமரைக்கு தாகம் கொண்ட தாமரை தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமெடு கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது.
கொண்ட தாமரைப்பூ தேகம் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது.
சம்மதம் சொல்லிய சந்தன வள்ளிய கையோடு வெல்லட்டுமா, மங்கையின் காதில் மன்மத ராஜ மந்திரம் சொல்லட்டுமா? சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுவா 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 படுவா படுவா படுவா. வானத்திலே வட்டமிட்டு சிறகடித்து பறக்கும் செட்டு குருயும் சீரமைப்பும் இந்த வனத்திலே வளைத்து வேண்டாம் கணைக்கதிர்களும் அங்கும் இங்கும் அசைந்து அசைந்து ஆடுகின்ற காட்சியை பார்க்கும் பொழுது சிங்கங்களா சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ செந்தாமரை இரு கண்ணானதோ
நேரம்.
சோதயம் ஒரு பெண்ணானதோ தாமரை கண்ணானதோ.
பொன்னோவியம் இன்று தேரானதோ எழுவாசல் வழியாக மனம் வந்ததோ சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ செந்தாமரை இரு கண்ணானதோ குளிர் காற்று கில்லாத மலரல்லவோ கிளி வந்து கொத்தாத கனியல்லவோ குளிர் காற்று கில்லாத மலரல்லவோ கிளி வந்து கொத்தாத கனியல்லவோ நிலமேவும் தழுவாத நிலமல்லவோ நெஞ்சோடு நான் சேர்த்த பொருள் அல்லவோ என்னாலும் பிரியாத உறவல்லவோ சந்திரோதயோ ஒரு பெண்ணானதோ செந்தாமரை இரு கண்ணானதோ. அலையோடு பிறவாத கடல் இல்லையே, நிழலோடு நடக்காத உடல் இல்லையே. அலையோடு பிறவாத கடல் இல்லையே, நிழலோடு நடக்காத உடல் இல்லையே. துடிக்கின்ற இமையோடு விழியில்லையே, துணையோடு சேராத இடமில்லையே. எஞ்சானில் கவி சொல்ல இசை பாடவோ இளஞ்சூரியன் அவள் வடிவானதோ, செவ்வானமே அவள் நிறமானதோ, பொன் மாளிகை உள்தன் மனமானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ, கல் சோலையோ ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ, சங்கீதம் பொழிகின்ற இதமல்லவோ, சந்தோஷம் தருகின்ற மனமல்லவோ, என் மேனி எனதென்று உனதல்லவோ, இதழோடு இதை வைத்து இமை மூடவோ, இருக்கின்ற சுகம் வாங்க தடை போடவோ, மடி மீது தலை வைத்து இளைப்பாறவோ, முகத்தோடு முகம் வைத்து முத்தாடவோ, கல்யாண கவி சொல்ல இசை பாடவோ, கல் சோலையோ ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. ஆ ஆ ஆ லா, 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 லா. ஆ, லா, லா, லா.